இது வந்து அரை கிலோ எள்ளு புண்ணாக்கு, அரை கிலோ கருப்பட்டி. இதை வந்து தண்ணியில் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சுடுதண்ணி வைக்கணும். சுடுதண்ணி வச்சு தான் மாட்டு குடிக்க கொடுக்கணும். இன்னொரு பாத்திரத்தில் வந்து சுடுதண்ணி வச்சுருக்கேன், அதுவும் குளிப்பாட்டுறதுக்காக. நல்லா சூடாக இருந்தால் தான் கலந்து மாட்டை வந்து குளிப்பாட்ட முடியும். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் மாடு மாசி போட்டுருச்சு, நஞ்சு போட்டுருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோன்னா, பாலா மரத்தில் தான் போய் கட்டுவோம் சாக்கில். ஏன்னா பாலா மரத்தில் கட்டினோம் அப்படின்னா பால் வந்து நல்லா கறக்கும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பால் வடிகிறதுனால அதை வந்து நஞ்சையே சுத்தம் செய்யும். அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த நஞ்சு கொடியில் இருக்க நஞ்சையும் சுத்தம் பண்ணிடுமா. அதனால தான் வந்து பாலா மரத்தில் நம்ம கட்டுறோம். மாடு வந்து கன்று போட்டதுக்கப்புறம் மாசி போடணும் அப்படின்னா வயிறு நிறைய போட்டோம்னாலே நானா தட்டை, எங்கள் ஊரில் நானா தட்டை சொல்லுவாங்க, ஆற்று ஓரத்தில் இருக்கும். அது வந்து கையை அறுத்து விடும். அதை போட்டோம்னாலே மாசி வந்து உடனே போட்டுரும். அப்படி இல்லைனா நூற்றம்பது ரூபாய்க்கு மாசி போடுறதுக்கு மருந்து இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து விட்டோம்னாலும் மாசி போட்டுரும். நாங்கள் வந்து எதுவுமே போடல, வயிற்று வயிறு முள்ள ஃபுல்லாக புல்லு தான் போட்டேன். மாடு வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில், ஏன் நாலஞ்சு மணி நேரத்தில் கூட மாசி போட்டுரும். அதுக்கு மேலே மாசி போடல லேட்டாச்சு அப்படின்னா நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு வந்து தான் மாசியை எடுக்கணும். அப்புறம் வந்து மாசியை கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் சுடுதண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வச்சு நல்லா இளஞ்சூட்டில் மாட்டை நல்லா குளிப்பாட்டி அந்த பொன்னொடம்பு மாட்டோட மடி எல்லாத்துக்கும் மஞ்சத்தூள் வந்து தடவணும். ஏன்னா மாட்டோட பொன்னடத்தில் வந்து காயம் புண்ணு இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய கன்றுக்குட்டி வந்து வெளியில் வருதுங்கிறப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும் மாடு. அதனால் நிறையா மஞ்சத்தூள் தடவணும் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு கிருமி நாசினி. அதுக்கப்புறம் நல்லா குளிப்பாட்டினதுக்கப்புறம் மஞ்சத்தூளை வச்சு உடம்பு ஃபுல்லாக நம்ம பொட்டு வச்சு சாமி கும்பிடணும். ஏன்னா சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு, ஒரு பசுமாடு இருந்துச்சுன்னா அவங்க எப்படியும் பொழைச்சிக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பழமொழி சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப மாடு தான் நமக்கு தெய்வமே. நமக்கு எந்த எது மூலமாக வருமானம் வருதோ அது எல்லாமே வந்து நமக்கு தெய்வம் தானே. மஞ்சள் குங்குமம் வச்சு மாட்டை காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ லட்சுமி கடாட்சரமாக அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் மாட்டோட பின் பகுதியில் பின் பகுதியில் தான் அஷ்டலட்சுமிகள் இருக்கிறதுனால நம்ம அதை எப்போதுமே தொட்டு கும்பிட்டுக்கணும்.
இந்தா அதுக்கும் கொஞ்சம் காமிச்சிட்டு இதுக்கும் கொஞ்சம் காமிச்சிட்டு.
மாட்டையும் கன்றுக்குட்டியும் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து மாடுக்கு ஏன்னா கன்று நைட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி விடலைங்கிறதுக்காக சூடான தண்ணி வெதும்ப, அதாவது கை பொறுக்க சூட்டில் எள்ளு புண்ணாக்கும் வெல்லமும் போட்டு தண்ணி விட்டு கட்டா கட்டியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், சாம்பிராணி போடுறதுக்காக நான் மாட்டோட ஏறு இருக்குல்ல ராட்டி, அதை எடுத்து கொளுத்தி வச்சுருக்கேன். நல்லா நெருப்பு வந்ததுக்கப்புறம் சாம்பிராணி போட்டு காமிக்கணும். சேம் மனுஷங்களுக்கு குழந்த பிறந்ததுக்கப்புறம் தலைக்கு குளித்தோம்னா எப்படி துவட்டி சாம்பிராணி போட்டு எல்லாம் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் மாட்டுக்கும் நம்ம பண்ணணும். சாம்பிராணி பிடிச்சோன்னா சளி கிளி பிடிக்காம இருக்கும், மாட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதான் கிருமி நாசினி மஞ்சத்தூள் சாம்பிராணி இதெல்லாம் போட்டு சாம்பிராணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் கறக்க ஆரம்பிச்சிடலாம். பால் வந்து நான் கன்று போட்டதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஒன்பது மாதம் கழித்து க கறக்குறோங்கிறப்ப மடியெல்லாம் கட்டியிருக்கும், பால் கட்டியிருக்கும், மாடு வேறு விடாது. அதனால் கன்றுக்குட்டியை நான் ஃபஸ்ட்டே கட்டிட்டு கொஞ்சம் தள்ளி கன்றுக்குட்டி இந்த சைடு இருக்குது கட்டிட்டு தான் பால் கறக்குறேன். சீம்பால் வந்து கறக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து கவனமாக கறங்க. ஏன்னா மடி வீங்கியிருக்கனால மாட்டுக்கு வந்து வலிக்கும். நான் கறக்கிறப்பே ஒரு சுற்றி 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 ஓடிக்கிட்டே இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக ஓட விட்டு ஒடியார விட்டு அதுக்கப்புறம் கறந்துட்டேன். இந்த கறந்த பாலை வந்து என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு போய் கேணியில் ஊற்றுவோம். நல்லா தண்ணி இருக்கும்ல, அந்த கேணி ஊற்றம் ஊறுற கேணியில் ஊற்றுனோன்னா தண்ணி எப்படி ஊறுதோ அது மாதிரி மாட்டுக்கு பால் நல்லா ஊறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ரெண்டாவது வீட்டில் கொண்டு வந்து பால் கடம்பு செய்வோம். நாங்கள் வந்து கடம்பு செய்கிறப்ப பால் வந்து பொங்கக்கூடாது, அடுப்பில் படக்கூடாது. அது மாதிரி பட்டுச்சுன்னா மாட்டு காம்பில் புண்ணு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கவனமாக பக்கத்துலேயே நின்று கிண்டி கடம்பு காய்ச்சி ஏழு எருக்க இலை வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டு விளக்கு பொருத்தி வச்சு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோமே. நம்ம ஆசைப்பட்ட எந்த பொருள் வேணாலும் எப்போ வேணாலும் காசு இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிட்றலாம். ஆனால் கடம்பு ஒன்று மட்டும்தான் நம்ம ஆசைப்பட்ட நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ஏன்னா மாடு கன்று போட்டால் மட்டும்தானே கடம்பு பால் கிடைக்கும். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். டவுனில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க, ஆனால் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் பால்காரங்கள்ட்ட சொல்லி வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு வந்து மாடு கன்று போட்டு கடம்பு பால் ரொம்ப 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 பிடிக்கும். நான்லாம் சட்டி சட்டியாக கொடுத்தா கூட சாப்பிட்ருவேன். கடைசியாக ஃபைனலி கடம்பு பால் காய்ச்சி விளக்கு பொருத்தி சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டு கடம்பு பால் சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.